திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாள் போய் பாத்தீங்கன்னா பீகாரா திருப்பூரான்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. எங்க ஊர் உடுமல்பேட்டுங்க சார். தேங்காய் உரிக்கிறதுக்கு ஒரு தேங்காய்க்கு ஒரு ரூபா போட்டு ஒரு ஆள் ஆயிரம் தேங்காய் உரிப்பாங்க சார். அதே ஹிந்திக்காரங்க வேலை பார்த்தா எழுநூறுவா தாங்க சார். அவருக்கு முந்நூறுரூவா கம்மியாகணுங்கிறதுக்காக மட்டுமே தான் ஹிந்திக்காரவங்களை வந்து வேலைக்கு வச்சிருக்காங்க சார். ஆனா அந்த தேங்காய் உரிக்கிறவங்க இப்ப வேலைக்கு என்னங்க சார் பண்ணுவாங்க? வெளியூர் தானேங்க சார் போயாகணும். தமிழனுக்கே இங்க வேலை இல்லைன்ற போது ஹிந்திக்காரனுக்கு வேலை இருக்கு. அப்ப தமிழ் எங்க போவான்? வெளி மாநிலத்துக்கு தானே போவான். அதால பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்தாங்க சார் நான் வந்திருக்கேன். எங்க அப்பா திருப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருங்க சார். பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க சார். மெக்கானிக்கல் இன்ஜினியரா ஒரு ஆர்ஓ கம்பெனியில சார். இப்ப கூட அப்பா கூப்பிட்டு சொல்றேங்க சார். எங்க வீட்டுல நானும் அப்பா மட்டும்தாங்க சார். இப்ப போய் அப்பா வேலை பார்த்தாருன்னா ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளங்க சார். நான் காலேஜ் படிக்கிறேங்க சார். எப்படிங்க சார் அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் பத்தும்? ஆனா ஹிந்திக்காரனுக்கு அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் போதுங்க சார்.
சம்பளம் சம்பளம் குறைஞ்சிருச்சா?
சார் குறைஞ்சிருச்சுங்க சார். சீரியஸ்லி குறைஞ்சிருச்சுங்க சார்.
என்ன காரணம் சொன்னாங்க?
ஹிந்திக்காரவங்க வந்து வேலை க- சம்பளம் கம்மியா வேலை பார்க்கறதுனால அவங்களுக்கு அவ்வளவு சம்பளம் தான். அதனால உங்களுக்கு அவ்வளவு சம்பளம் தாங்க சார் சொல்றாங்க
இப்ப மற்ற கம்பெனி போனாலும் அந்த இடத்துல
சார். மற்ற கம்பெனிக்கு போனாலும் ஹிந்திக்காரங்க சம்பளம் கம்மியா வேலை பார்க்கறதுனால அவங்களுக்கு தாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க
ஓகே, இப்போ உங்க உங்களோட உங்களோட அப்பா வேலை பார்த்த அதே இடத்துல எல்லா கம்பெனிலும் ஹிந்திக்காரங்க இருக்காங்களா?
சார். இருக்காங்க சார், சீரியஸ்லி இருக்காங்க சார். எல்லா கம்பெனிலயும் ஹிந்திக்காரங்க தாங்க சார் இருக்காங்க. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாள் போய் பாத்தீங்கன்னா பீகாரா திருப்பூரான்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க சார்.